ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம வெண்பா கிட்ட இருக்கிற இந்த ஒரு வீடியோ ப்ரூஃப்னால கண்டிப்பாக இந்த ராஜ ராஜேஸ்வரியோட தலையெழுத்தம் ரேணுகான்ற பேரில் வேஷம் போட்டுட்டு இருக்காளே இந்த ஒரு சுடர், அவளுடைய தலையெழுத்தம் மாறப்போதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம மல்லி ஆணித்தனமாக சொல்கிறாங்க, இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரேணுகாவே கிடையாது, திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்கா, இவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடர் அப்படின்னு. ஆனால் எதுவுமே வந்துட்டு உண்மைன்னு எடுத்துக்காம பெருசாகவும் எடுத்துக்காம இந்த விஜய் அவங்க சொல்கிறது எல்லாமே கேட்டுக்கிட்டு தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இப்போ இப்படி ஒரு நிலைமைக்கு முழு காரணமாக இருக்கிறது நம்ம மோசமான இந்த ராஜேஸ்வரி பண்ண செயல்தாங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு இது உண்மையே கிடையாது, இவ உண்மையாக வந்துட்டு மனநிலை பாதிக்கும் படமும் கிடையாது, அதே சமயம் இவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடர், அதை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஆனால் நடக்க போகிற உண்மைகள் எல்லாம் பார்த்தாவா நம்ம விஜய் வந்துட்டு பழைய மாதிரி இந்த ராஜேஸ்வரியோட பேச்சை கேட்டு திரும்ப நம்ம மல்லியோட வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளியை வந்துட்டு மாற்ற போகிறான்னு தானே நினைக்க போகிறோம். ஏன்னா இந்த ராஜ ராஜேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தா, ஏன்னா இவ கழுத்தில் தாலி இருக்கிறதுனால இந்த மல்லி வந்துட்டு சொல்கிறத நீ நம்புற, இந்த ரேணுகா கழுத்தில் தாலி இல்லாததுனால அவள் சொல்கிறத எதுவுமே நீ நம்ப மாட்டே இருக்க. இப்போவே எனக்கு தெரியாது நீ தாலி கட்டி ஆகணும், ஏன்னா ரெண்டு பேருமே உனக்கு சமம் தானே, ஒருத்தி வந்துட்டு மேலே ஒருத்தி கீழே வந்துட்டு நீ எதிர்பார்த்துட்டு இருக்காத விஜய் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு நல்லா போயிட்டு இருக்கிற இந்த ஒரு வீட்டுக்குள்ள இப்படி ஒரு குழப்பத்துக்கு காரணமாக இருக்கிறது இந்த ராஜேஸ்வரி தாங்க. ஆனால் நம்ம ரேணுகான்ற பேரில் இருக்காளே இந்த சுடர், அவளே கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எதிராக மல்லி வந்துட்டு பேசிட்டு மட்டும்தான் இருக்கா, ஆனால் அவகிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் எந்த ஒரு ஆதாரமும் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் இப்போ நம்ம விஜய் கிட்ட காமிச்ச இந்த ஒரு வீடியோ ப்ரூஃப்னால இந்த சுடர் வந்துட்டு திக்கு இல்லாமல் என்னை ஆளை விட்டால் போதும், இந்த ஒரு வீடும் மானா எனக்கு இந்த ஒரு சொத்து மதிப்பும் மானா, ஏன்னா அந்த ஒரு நிமிஷத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, ஏன்னா திரும்ப ஜெயிலுக்குள்ளே போயிட்டு என்னால் குப்பை கொட்ட முடியாது, திரும்ப ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாமல் நாலு பேர்கிட்ட நாலு விதமாக கேள்வி வாங்கிக்கவும் முடியாது, என்னை விட்டால் போதும், இப்போ இருக்கிற வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன்னு இந்த சுடர் நினைக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம மல்லி மாற்ற போகிறாங்க. ஏன்னா இவளுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் வந்துட்டு நம்ம மல்லி இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்கல. ஆனால் இருந்தாலும் போலீஸுன்னு சொன்னாலும் கொஞ்சம் பயப்படுறா, அதே சமயம் சுடருன்னு சொன்னாலும் கொஞ்சம் பயப்படுறா. அப்போ இவ வந்துட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கா, போலீஸ் கிட்டேருந்து தப்பிச்சிருப்பா அப்படின்ற உண்மையை மட்டும் நம்ம மல்லியால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுங்க. ஆனால் இந்த ரகு இருந்துக்கிட்டு உன்னால் வந்துட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இதுக்கு மேலே நீ வந்துட்டு எப்படி நடிக்க போறியோ அப்படி தான் உன்னுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே உன்னுடைய ராஜ்யமாக மாற்றணும்னா கண்டிப்பாக மல்லி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம விஜய் வந்துட்டு கோவத்தில் நான் ரெண்டு நாளாக வீட்டில் இல்லாத என்னென்ன நடந்திருக்குதுன்னு அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் வந்துட்டு தலையறதுக்கு நீங்கள் யாரும் மாமான்னு நம்ம மனோகரனை அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் நம்ம மல்லியால் இதுக்கு மேலேயும் பொறுமையாக கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம விஜய் ஏமாறக்கூடாதுன்ற ஒரு காரணத்தினால்தான் எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ நம்ம விஜய் வந்துட்டு மல்லியை அவமானப்பட்டதை கூட வந்துட்டு பெருசாக எடுத்துக்கல, இந்த ஒரு உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக மனோகரன் பாடுபட்டுட்டு இருக்கிறதுனால ஒரே காரணத்தினால மனோகரனவே இப்படி அவமானப்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக வெடிகாலம் கன கண்ட கனவு வந்துட்டு நினைவாக போகுதுன்னு நம்ம நாகு சொன்னது இப்போ உண்மையாயிடுச்சுங்க. ஏன்னா விஜய்க்கும் மல்லிக்கும் சண்டை போட்டு மல்லியை வந்துட்டு விஜய் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதா இந்த மல்லி கனவு கண்டா. ஆனால் அதுலேயும் இப்படி ஒரு குழப்பத்தம் வந்து நிற்கும்னு எதிர்பார்க்கலைங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.